வெளிப்பாடு பதிமூணு பதினொன்று வாசி.
பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்ப கண்டேன்.
ம்
அது ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக ரெண்டு கொம்புகளை உடையதாயிருந்து வலு சர்ப்பத்தை போல பேசினது.
ம் அப்போ இது என்னது?
வலு
அந்த மிருகம் என்ன மிருகம்?
ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக
பார்க்கறதுக்கு ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்கு, ஆனா உள்ள என்ன இருக்கு? வலு சர்ப்பம், பிசாசு இருக்குது. அதுதான் இன்னைக்கு பார்க்கறதுக்கு ஊழியக்காரனை போல, பார்க்கறதுக்கு கிறிஸ்துவத்தை போல, பார்க்கறதுக்கு விசுவாசியை போல இருக்கும். ஆனா உள்ள என்ன இருக்கும்? வலு சர்ப்பத்தின் ஆவி இருக்கும். வலு சர்ப்பம் உள்ள பேசிட்டு இருக்கும். இப்போ உங்களுக்கு தெரியணும் இது எது வலு சர்ப்பம், எது ஆட்டுக்குட்டி. அப்ப அதை கண்டுபிடிக்கணும்னா எதை வச்சு கண்டுபிடிக்கணும்? சத்தத்தை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். அது வாயை திறந்தா உள்ள ஆட்டுக்குட்டி சத்தம் வராது. என்ன சவுண்ட் வரும்? சர்ப்பத்தின் சவுண்ட் வரும். அப்ப அதை பேசுறதை வச்சு தான் என்ன செய்ய முடியும்? கண்டுக்க முடிக்க முடியும். அப்ப இன்னைக்கு சபையில் என்ன நடக்குது? அவன் கொடுக்குற உபதேசத்தை வச்சு தான் நீங்க என்ன செய்ய முடியும்? கண்டுபிடிக்க முடியும். ஆனா இப்போ உங்க பிரச்சனை என்னன்னா, நீங்க அந்த பாம்பு சத்தத்தையே ஆட்டுக்குட்டி சத்தமா தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இப்ப அவன் வந்து கொடுக்குற எபேசு சபையை பார்த்து கர்த்தர் சொல்றாரு ரெண்டாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல, நீ அப்போஸ்தலர் என்று சொல்லியும் அப்போஸ்தலர்கள் அல்லாதவர்களை எப்படி இருக்கு சோதித்து அவர்கள் பொய்யர் என்று கண்டறிந்ததையும்.
சோகித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும் கண்டறிந்ததையும்
சபைக்கு கொடுக்கிற குட் குவாலிட்டி என்ன தெரியுமா? யார் சரியான ஊழியக்காரன், யார் சரியில்லாத ஊழியக்காரன் கண்டுபிடிக்கணும்.
அல்லேலூயா.
அது செய்யணும் பைபிள் ஆண்டவர் சொல்றாரு. இப்போ நீங்க என்ன பண்றீங்க? நமக்கு எதுக்குங்க அந்த வம்பு, யாரோ எப்படி இருந்துட்டு போறாங்க, நம்ம கர்த்தருக்குள்ள இருந்தா போதும். பைபிளை தூக்கிட்டு எவன் வீட்டுக்கு வந்தாலும் ஏத்திடுறீங்க. வந்து அவன் வந்து உட்காந்து அடிச்சு விடுறான் பைபிள் ஸ்டடி அது இதுன்னு அவன் பின்னாடி போயிட்டே இருக்கிய. இங்க பைபிள் ஸ்டடி வச்சா வரமாட்டீங்க. யாராவது ஒரு நூதனமான உபதேசம் இப்ப தமிழ்நாட்டில் அடிச்சு விடுறாங்க. இப்ப திடீர்னு ஒருத்தர் தூத்துக்குடி பக்கத்தில் வந்து ஒரு பைபிள் ஸ்டடி ஆரம்பிக்க போறோம், நீங்களாம் வாங்கன்னு சொல்ல உடனே ஜனங்க பின்னாடி இரநூறு பேர் போயிட்டாங்க. போய் அங்கே போனால் அவன் சொல்கிறான், பாவம் இல்லை, நரகம் இல்லை, எதுவுமே கிடையாது, ஒன்லி பரலோகம்தான். இப்போ இதை கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கு. ஓ பரவாயில்லையே, நரகமே இல்லையா, வலு சர்ப்பத்தின் சத்தம். ஆனால் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? பைபிளை தூக்கிட்டு ஆட்டுக்குட்டியை போல வந்து நிற்கிது. ஒரு சிலர் பிரசங்கம் பண்ணுறான், உங்களுக்கு பாவம் செஞ்சாலும் பரவாயில்ல, கவலைப்படாதீங்க, இயேசுநாதர் பரலோகத்துக்கு கூட்டு போயிடுவார். அவன் பிரசங்கம் பண்ணுறான். ஒருத்தன் சொல்கிறான், பாவம் செஞ்சாலும் என்ன செய்யலாம், பரலோகத்துக்கு கூட்டு போகல. இன்னொருத்தன் சொல்கிறான், நீ ஜோமே பண்ணாத, டான்ஸ் ஆடினா போதும், ஜோம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, நீ நாற்பது நாள் ஃபாஸ்டிங் போகிறதுக்கு பதிலாக ஒரு நாள் டான்ஸ் போட்டினா போதும். வலு சர்ப்பத்தின் சத்தம், வலு சர்ப்பத்தின் சத்தம். கவனிச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு அதை கண்டுபிடிக்க தெரியணும். இன்னைக்கு கடைசி காலத்தில் விசுவாசிக்கு தெரியல, ஊழியர்களுக்கே தெரியல, பாதி ஊழியக்காரங்களுக்கே தெரில. அவனே அந்த கூட்டத்தில் போய் உட்காந்துருக்கிறான். அதான் நான் அன்றைக்கி முந்தானத்தை பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன். திருப்பியும் தெரில, மூணாவது தடவை ஆவியானவர் சொல்கிறாரு, சொல்ல வைக்கிறாரு, நான் போகிறேன், மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் வரும்.
கண்டிப்பாக வரும். You must be very careful. வரப்போகிற சோதனைக்கு தப்பிக்கும்படி தான் கர்த்தர் உங்களுக்கு இப்பொழுதே இந்த உபதேசங்களை கொடுக்கிறார். ஒரு எச்சரிப்பை கர்த்தர் கொடுக்குறாரு, உங்களுக்கு ஒரு ஆலோசனையை கொடுக்குறாருன்னா பின்னால் ஒரு மிகப்பெரிய சோதனை கன்ஃபார்மாக வரும். ஏன்னா சுத்த பொன்னாக விளங்கின பின்பு தான் கர்த்தர் உங்களை கொண்டு போய் பரலோகத்தில் வைக்க முடியும். முதல்ல ஸ்ட்ரென்தன் பண்ணுவார், அடுத்த சோதனைக்குள்ளே நடத்துவார். சோதனையை ஜெயிக்கும் போது பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போவார். இதுதான் பைபிளுடைய மெத்தட். அப்போ பின்னாடி கண்டிப்பாக இந்த ஏரியாவுக்கு என்ன வரும்? மிகப்பெரிய கள்ள உபதேசம் வரும், ஓநாய்கள் வரும். வந்து கண்டிப்பாக உங்களுக்கு என்ன செய்வார்கள்? கவலைப்படாதீங்க, கர்த்தர் இந்த உலகத்தில் உங்களை ஆசீர்வதிச்சு உங்களை அப்படி ஆக்கி இப்படி ஆக்கி தலைமுறை தலைமுறையாய் இன்னைக்கு இயேசுநாதர் வருதா போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறியான்னு ஒருத்தன் உன்னை கேட்க மாட்டான். உன்னை கள்ள உபதேசம் நடத்தக்கூடிய ஓநாய்கள் கண்டிப்பாக வரும். உங்களுக்கு தெரியணும் எது பாம்பு குட்டியின் சத்தம், எது ஆட்டுக்குட்டியின் சத்தம் தெரியணும். அவ்வளோ பேர் யோவான் ஸ்நானங்கிட்ட வராங்க. அத்தனை பேர் வரும்போதும் அவன் சொல்கிறான், விரியன் பாம்பு குட்டிகளே. அதுக்கு நடுவில் ஒரு இயேசுநாதர் நடந்து வர்றாரு. இயேசுநாதர் வரும்போது உலகத்தின் பார்வைக்கு பாருங்கள், எல்லாரும் மாதிரியே தான் இருந்திருப்பார். அவர் மட்டும் இயேசுநாதருங்கிறதுனால நாலு தூதர்களை அவர் தூக்கிட்டுலாம் வந்திருக்க மாட்டாங்க. இயேசுநாதருங்கிறதுனால அவரை சுற்றி ஒரு பெரிய ஒளிவட்டம்லாம் இருந்திருக்காது. அவரும் எல்லாரும் மாதிரியும் கும்பலோடு கும்பலாக தான் வந்திருப்பார். ஆனால் அத்தனை பாம்பு குட்டிக்கு நடுவில் அவன் கண்டுபிடிச்சான் பாருங்க, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. அந்த பகுத்தறிகிற ஆவி உங்களுக்கு வரணும். இது தெரியணும். வந்து நிற்கும் போது தெரியணும் இது பாம்பு குட்டியா. அது பேசும்போது கண்டுபிடிக்கணும், இல்லை இல்லை இது பாம்பு குட்டி, அது வாயிலிருந்து வர வார்த்தை தப்பா இருக்கு, சவுண்டு தப்பா இருக்கு. அன்னைக்கு அப்போஸ்தலர் காலத்துல எப்படி அப்போஸ்தலர் கண்டுபிடிச்சாங்களான்னு தெரியுமா? அந்த ரெண்டாம் அதிகாரம் வாசன்லயே அப்போஸ்தலர் என்று சொல்லியும் அப்போஸ்தலர் அல்லாதவர்களை நீ சோதித்து கண்டறிந்ததையும் அப்படின்னு இருக்கு இல்லையா? எப்படி கண்டுபிடிச்சாங்களான்னு தெரியுமா? ஒரு குறிப்பு சொல்லுது விதமா. ஒரு பெரிய பிரசங்க ஊழியக்காரர் அதை சொன்னார், வயசான ஊழியக்காரர் சொன்னார். எப்படி கண்டுபிடிச்சாங்களான்னு தெரியுமா? அந்த காலத்தில் வந்து ஃபோன் கிடையாது, எதுவும் கிடையாது. ரெண்டாவது, ஒருத்தன் வந்து பிரசங்கம் பண்ணிட்டானா இந்த பிரசங்கத்தை வந்து நான் அனுப்பின ஆள் இல்லைன்னு அவங்க வந்து சொல்கிறதுக்கு ஆறு மாதம் ஆகும். ஏன்னா அவங்கவுங்க வேற வேறு ஊரில் இருந்தாங்க அப்போஸ்தலர்கள். அவன் ஒருத்தன் சிரியாவில் இருந்தான், ஒருத்தன் வந்து கிரீக்கில் இருந்தான், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒருத்தன் சீப்புரு தீவில் இருக்கான், எல்லாரும் அங்கங்கே இருக்கிறாங்க. அப்போ திடீர்னு எருசலேமில் ஒருத்தன் வந்து பிரசங்கம் பண்ணுறான்னா அவன் பாட்டு சொல்லுவாங்களாம், அப்போஸ்தலர் என்ன அனுப்புனாங்க, நானும் அப்போஸ்தலன் தான் சொல்லுவானா. அப்போ சபைக்கு இவன் அவங்க அனுப்புன ஆளா இல்லையான்னு என்ன செய்யாது? இப்போல்லாம் உடனே ஃபோன் பண்ணி விசாரிச்சிடலாம், யூடியூப்பில் பார்த்துடலாம், வாட்ஸ்அப்பில் பார்த்துடலாம், பார்த்து நம்ம யாரையாவது கேட்டு கண்டுபிடிச்சிடலாம். இல்லைன்னா அங்கே உள்ள யாருக்காவது ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்பீங்க, இப்படி ஒருத்தர் ஊழியக்காரர் சொல்கிறாங்களே சரியா தப்பான்னு. அந்த காலத்தில் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அப்போ எப்படி கண்டுபிடிச்சாங்களாம் தெரியுமா? அவனை பிரசங்கம் பண்ண விடுவாங்களாம். அவன் பிரசங்கத்தில் பணத்தை பற்றியோ உலக ஆசீர்வாதத்தை பற்றியோ காணிக்கையை பற்றியோ தேவைகளை பற்றியோ பேசினா அவன் அவர் அப்போஸ்தலரிடத்தில் வந்தவன் அல்ல.
வசனம் சொல்லு. அவங்க சொல்றாங்க, அந்த அந்த ஊழியக்காரர் சொல்றாரு, அப்படி அவன் இருந்தால் அவன் யான் கிடையாது. அப்போஸ்தலர்கள் அப்படி ஒரு காரியத்தை சொல்லி அனுப்பவே மாட்டார்கள். பணம் கேட்டு அப்போஸ்தலர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அனுப்ப மாட்டார்கள். அவங்க அனுப்புனாங்கன்னா தேவனுடைய வார்த்தையை கொடுத்து அனுப்புவாங்க. அவர்கள் பரலோகத்துக்கு போறதை பத்தி மட்டும்தான் பேசுவாங்க. ஆத்மாவை குறித்து பேசினால் அப்போஸ்தலன் அனுப்பினவன், சரீரத்தை குறித்து பேசினால் பிசாசு அனுப்பினவன். அவ்வளவுதான் வித்தியாசம். அதை தான் பைபிள் சொல்லுது, சோதித்து கண்டறிந்ததையும். இன்னைக்கு நீங்க எதை விரும்புறீங்க? ஊழியக்காரனை விரும்புறதை எதை விரும்புறீங்க? உங்கள் சரீரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஊழியக்காரன் தெரிஞ்சுக்கிறீங்க. சரீரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆசீர்வாதம், சரீரத்துக்கு ஏற்ற மாதிரி உபதேசம், சரீரத்தை களியாட்டம் பண்றது, நல்லா என்டர்டைன் பண்றது, ஜாலியா இருக்கிறது. ஒன்றரை மணி நேரம் டைம் போனதே தெரியல, ஜாலியா இருந்துச்சு. அவன் தேவனால் அனுப்பப்பட்டவன் அல்ல. அந்த ஒன்றரை மணி நேரம் கர்த்தர் என்னோடு கூட பேசினார், என் இருதயத்தை குத்தினார், என்னை மாற்றினார், எனக்குள்ள ஒரு மாற்றம் வந்தது. அந்த ஊழியக்காரன் வந்துட்டு போனா சபைக்குள்ள ஒரு சுத்திகரிப்பு நடந்தது. அப்படி ஒரு ஊழியக்காரன் வந்துட்டு போனாதான் அவன் கர்த்தர் அனுப்பின மனுஷன். இது உங்களுக்கு தெரியணும். அதுக்கு நீங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். எது பாம்பு சத்தம், எது ஆட்டுக்குட்டி சத்தம்னு உங்களுக்கு தெரியணும். வேதம் சொல்லுது, ஏலியின் சத்தம் சாமுவேலுக்கு தெரியவில்லை. அப்ப நாங்க எப்படி தான் இந்த கர்த்தருடைய சத்தத்தை கண்டுபிடிக்கிறது, எப்படி தான் அவர் அறிகிற அறிவில் வளர்றது, அதை மாத்திரம் நான் சொல்லிட்டு நான் சொன்ன நேரத்துக்கு கரெக்டாக முடிச்சிருவேன். சரியா? என்ன செய்யலாம்? திருப்பி வாசிங்க. ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்க.
சாமுவேல் கர்த்தரை இன்னும் அறியாதிருந்தான்.
சாமுவேல் கர்த்தரை இன்னும் அறியாதிருந்தான்.
கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு இன்னும் வெளிப்படவில்லை.
கர்த்தருடைய வார்த்தை இன்னும் அவனுக்கு. அப்ப கர்த்தரை அறிகிற அறிவு உனக்கு வரணும்னா கர்த்தருடைய வசனத்துல வெளிப்பாடு இருக்கணும். சபைக்கு கர்த்தருடைய வசனத்துல வெளிப்பாடு இருந்தாதான் கர்த்தர் யாருன்னு தெரியும். ஏன்னா தான் யார் என்பதை கர்த்தர் வசனத்துல மாடிஃபை பண்ணி வச்சிருக்கிறார், வசனத்துக்குள்ள புதைச்சு வச்சிருக்கிறாரு. அவர் வசனத்தை படிக்க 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 அவர் எப்ப கோவப்படுவாரு, எப்ப மூர்க்கமாவாரு, எப்ப அழிப்பாரு, எப்ப அன்பா இருப்பாரு, எப்ப சாந்தமா இருப்பாரு, எப்ப கூலா பேசுவாரு, எப்ப வனாந்தரத்துல கொண்டு போவாரு, எல்லாத்தையும் வேதம் சொல்லும். ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் கர்த்தர் உங்ககிட்ட எப்படி பழகுவாரு. ஒரு இடத்துல மணவாளனா பழகுவாரு, ஒரு இடத்துல தோழனா பழகுவாரு, ஒரு இடத்துல வந்துட்டு தேவனா நிப்பாரு, ஒரு இடத்துல நண்பனா நிப்பாரு. எந்த இடத்துல உங்ககிட்ட எப்படி பழகுறாருங்கிறத வேத வசனம் சொல்லி கொடுக்கும். அந்த வசனத்தை எவ்வளவு எவ்வளவு தியானிக்கிறீங்களோ அதுல இருந்து வெளிப்பாடு வரணும். அதுக்கு பேர் தான் ரெவலேஷன். வெளிப்படுத்தின விசேஷம் மட்டும் ரெவலேஷன் கிடையாது. ஒவ்வொரு வசனத்துக்குள்ளேயும் ரெவலேஷன் இருக்கு. அதை தான் நம்ம அந்த காலத்துல ரேமான்னு சொல்லுவாங்க கிரீக்ல. அந்த கர்த்தருடைய வார்த்தைக்குள்ள ஒரு ஒரு மகத்துவம் உண்டு. கர்த்தரை அறிகிற அறிவு அதில் தான் இருக்கு. அதை நீங்க படிக்க படிக்க மட்டும்தான் வரும். யார் எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் வராது. நீங்க வாசிக்க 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 ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவுல வளரணும். அதான் வசனம் சொல்லுது, சாமுவேலுக்கு இன்னும் வெளிப்பாடு வரவில்லை. இன்னைக்கு இருக்கிற உலகத்தின் நிலைமையும் இன்னைக்கு இருக்கிற சபையினுடைய நிலைமையும் அன்னைக்கு சாமுவேல் இருந்த சபையின் நிலைமையும் ஒரே நிலைமை தான். ஏன் தெரியுமா? வாசிங்க, முடிக்கலாம். ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசிங்க. ஒன்று சாமுவேல்
சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான்.
ஆ ம் அந்நாட்களிலே கர்த்தருடைய வசனம் எப்படி இருந்தது?
அந்நாட்களிலே கர்த்தருடைய வசனம் அபூர்வமாயிருந்தது அபூர்வமாயிருந்தது பிரதட்சியமான தரிசனம் இருந்ததில்லை.
அபூர்வமாய் இருந்தது. இதுதான் இன்னைக்கு நிலைமை. இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை எப்படி இருக்குது? அபூர்வம். இன்னைக்கு என்ன இருக்குது? அன்னைக்கு இஸ்ரவேலுக்குள்ள ஆசாரிப்பு கூடாரம் இருந்தது, பிரதான ஆசாரியன் இருந்தான், அவங்களுக்கு பைபிள் இருந்துச்சு, தோரா இருந்துச்சு, ஆகமங்கள் இருந்துச்சு, லேவியர்கள் இருந்தாங்க, அதாவது பணிவிடை செய்கிறவர்கள் இருக்கிறாங்க, பாஸ்டர், அசிஸ்டன்ட் பாஸ்டர் எல்லாம் இருக்காங்க, எல்லா செட்டப்பும் இருக்கு. ஆனா வசனம் சொல்லுது, கர்த்தருடைய வார்த்தை எப்படி இருந்தது? அபூர்வமாய் இருந்தது. காட்ஸ் வேர்டு இல்ல. இன்னைக்கு அதாங்க நிலைமை. இன்னைக்கு சபைகள்ல எல்லாம் இருக்கு, பெரிய பெரிய சபை இருக்கு, சினிமா தியேட்டர் மாதிரி இருக்கு சபை, ஆட்டம் இருக்கு, பாட்டம் இருக்கு, கொண்டாட்டம் இருக்கு. சபைக்குள்ள Father's Day, Mother's Day, birthday, marriage day, women's day, men's day எல்லாம் இருக்கு, எல்லா மண்ணாங்கட்டியும் இருக்கு. ஆனா கர்த்தருடைய வார்த்தை இல்லை. அரை மணி நேரம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கறதுக்கு நிறைய சபை திணறுது உட்காந்து. பாஸ்டரே சொல்றாங்க, ஆஃப் அன் ஹவருக்கு மேல அவங்க உட்காந்து கேட்க மாட்டாங்க நம்ம ஜனங்க. நீங்க ஒரு ஆஃப் அன் ஹவர்ல முடிங்க, அவன் கேட்க மாட்டான். நீ பேசுற பேச்சை எவனாலையும் கேட்க முடியாது. அவன் உட்காந்து வசனம் கேட்பான், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கேட்பான். பேசுறது இயேசுநாதரா இருக்கணும். மூணு நாள் இரவும் பகலும் உட்காந்து கேட்பான், பேசுறது ஆவியானவரா இருக்கணும். இல்லைன்னா எவனும் கேட்க மாட்டான். அவன் சொந்த கதையை சோக கதையை கேட்கறதுக்குலாம் எவனும் இங்க வரல. அவனுக்கே சொந்த கதை சோக கதை நிறைய இருக்கு. இங்க வந்து உட்காந்துக்கிட்டு உன் பிரச்சனையை கேட்கறதுக்கு அவன் வந்திருக்கான். அவன் கேட்க வந்தது கர்த்தருடைய சத்தத்தை. அந்த சத்தம் கேட்குமானால் ஒன்னரை மணி நேரம் உட்காந்து கேட்பான், ரெண்டு மணி நேரம் உட்காந்து கேட்பான். பேசுறது ஆவியானவரா இருக்கணும். இன்னைக்கு என்ன நடக்குது? அவனே டிசைட் பண்ணிடுறான், டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேல பேச மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க ஜனங்க. ஏன் நீங்க உட்காந்து போய் ஆறு நாள் எப்படி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? ஆறு நாளாக எப்படி வசனம் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? யார் சொன்னா கேட்க மாட்டான்னு? ஒவ்வொரு நாளும் ஒன்னே முக்கால் மணி நேரம் வசனம் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. மழைக்கு நடுவில் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அன்னைக்கு காலையில் பைபிள் ஸ்டடி ரெண்டு மணி நேரம் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ரெண்டு மணி நேரம் தானே பிரதர்? ரெண்டு மணி நேரம் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அன்னைக்குமே நம்மளா போனோம் அனுப்பி வச்சு தான் உண்டு. இல்லைன்னா அன்னைக்கு இன்னொரு அரை மணி நேரம் கூட உட்காந்து கேட்டிருப்பிய. ஏன் கேட்க மாட்டாங்க? ஏன் தெரியுமா? இன்னைக்கு கர்த்தருடைய வசனம் அபூர்வமா இருக்கு. ஜனங்க வசனம் கிடைச்சா ஆவலாய் உட்கொள்றாங்க. ஜனங்க கிட்ட மிஸ்டேக்கே கிடையாது. You must wait in the God's foot. தேவ சமூகத்தில் உட்கார்ந்து தேவனிடத்திலிருந்து வார்த்தையை பெற்று, இயேசுநாதரே தேவ சமூகத்தில் உட்கார்ந்தா வார்த்தையை வாங்கிட்டு வந்தாருன்னு இருக்கு. ஏசாயா புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்லுது, ஒவ்வொரு நாளும் காலை வேளையில தேவ சமூகத்தில் உட்கார்ந்து கர்த்தருடைய வார்த்தையை அவர் வாங்கிட்டு வந்தாராமா இயேசு. அவரே கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து வாங்கிட்டு வந்தாருன்னா இவன் ரொம்ப கூலா வந்து நிக்கான்.
என்னப்பா செய்வார்? கர்த்தர் பார்த்துப்பார். கர்த்தர் பார்த்துக்கிட்டு நீ ஏன்டா வந்த? புல்பீட்டில் வந்து நின்னா என்ன பேசுவீங்க? அந்த இடத்துல கர்த்தர் சொல்லுவார். அவர் சொல்லுவார், நீ எதுக்கு வந்த? அதுக்கு அவரே சொல்லிட்டு போட்டோம். தேவ சமூகத்தில் காத்திருதில்ல, வசனத்தை பேசுறதில்ல. இன்னைக்கு மினிஸ்ட்ரி எப்படி ஆயிடுச்சு? ஒரு காலத்திலலாம் நாங்கள் சினிமா பார்க்கும்போது, நீங்கள் தப்பாக எடுத்துக்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. சினிமா பார்க்கும்போது ஒரு காலத்தில் மூணு காட்சி தான். உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியாது. மூணே காட்சி தான். அப்புறம் நாலு காட்சி, தினசரி நாலு காட்சிகள். இப்போ அஞ்சு காட்சி, ஆறு காட்சி. அவனை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ஓட்டுறமோ அவ்வளோ லாபம். இப்போ சபையும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த காலத்துலலாம் ஒரு ஆராதனை இருக்கும், மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் நடக்கும். இப்போ அப்படி இல்லை. எங்கள் சர்ச்சில் ஏழு ஆராதனை, நாங்கள் ஆறு ஆராதனை. என்னடா பண்ணுவீங்க? ஒரு ஆராதனை ஒன்னே கால் மணி நேரம் தான். வராதிங்க, வராதிங்க. எதுக்கு? என்ன பெருமை வேண்டி கிடக்கு? நாங்கள் ஃபைவ் சர்வீஸ் நடத்துகிறோம், ஒரு சர்வீஸ்லையும் கர்த்தர் கிடையாது. ஒன்னே கால் மணி நேரம் என்ன பண்ணுவீங்க? ஒன்னே கால் மணி நேரம் ஆஃப் அன் அவர் ஒர்ஷிப் பண்ணுவோம். டென் மினிட்ஸ் வந்து நாங்கள் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்போம், ஃபைவ் மினிட்ஸ் காணிக்கை எடுப்போம். அப்புறம் எல்லாம் பண்ணிட்டு வேர்டு எவ்வளோ நேரம் கொடுப்பீங்க? Twenty minutes. ஏன்? எங்கள் ஆராதனையே ஒன்னே கால் மணி நேரம் தான். எவன் சொன்னா? யார் அப்படின்னு அர்த்தம் சொன்னது? இல்லை, இருக்கிற கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணனா வேற சர்ச்சை ஆரம்பி, இன்னொரு பாஸ்டர்கிட்ட கொடுத்து கூட்டத்தை பிரித்து கொடு, அந்த எண்ணமும் வராது. மொத்தத்தையும் நானே வச்சுக்கணும். பதினாயிரம் பேராக இருந்தாலும் நானே உட்காந்துக்கணும். ஆனால் எவனையும் பிரிச்சும் கொடுக்க மாட்டீங்க. ஆனால் ஆராதனை மட்டும் ஒன்னே கால் மணி நேரம், ஒரு மணி நேரம், முக்கால் மணி நேரம். அடுத்து நீங்கள் பாருங்க, ஆன்லைனில் தான் ஆராதனை. எவனுக்கும் ஒரு பயிலும் சபைக்கு வர போகிறது கிடையாது. என்னன்னு கேட்டு பாருங்க. இப்போ இடம் பத்துறதுல மக்கள் அதிகமாயிட்டாங்க, அதனால ஆன்லைன்லேயே பேசுங்க. இந்த ஆன்லைனில் பார்க்குறாமல, இங்கே வந்த வாய்ப்பு இருந்து நான் சொல்கிறேன், வராதவனை. இப்போ வர வாய்ப்பு இல்லை, ஆன்லைனில் பார்க்குறவங்க தப்பாக எடுத்துக்காதீங்க. சில கூட்டம் இங்கேயே இருக்கும், மஸ்கட்டுக்குள்ளேயே. இது ஆன்லைனில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். உடம்பு முடியாதவங்க பார்த்தீங்கன்னா அது வேற விஷயம், அதை விட்டுருங்க. இதெல்லாம் எல்லாம் தெளிவாக சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு கூட்டம்லாம் அதான் ஆன்லைனில் வருதே பார்ப்போம். நீ ஆன்லைனில் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உனக்கு பரலோகமாக ஆன்லைன் தான். பரலோகத்துக்கு போகும்போது ஆண்டவருக்கு சொல்வார், இந்த பார்த்துக்க, எல்சிடி டிவியில் ஓடுது பார், என்ன நடக்குது உள்ள, ஒர்ஷிப் நடக்குது. ஆண்டவர் நான் உள்ளே போனா, ஏ சபைக்குள்ளே வராத உன்னை எப்படா உள்ள விடுறது? நீ ஆன்லைனில் தானே பார்த்த, இந்த ஆன்லைன்லேயே பார்த்துக்க. லூசு பயில்வோ. கவனிச்சுக்கொள்ளுங்க. தேவனை ஆராதிக்கிறது தான் மிக மிக முக்கியம். அதை விட அடுத்து ரொம்ப முக்கியம் கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை இல்லைன்னா அங்கே கெட்டு போகும்னு வசனம் சொல்லுது. கர்த்தருடைய வார்த்தை இல்லாமல் என்ன ஆகும்? கெட்டு போகும். அந்த வார்த்தையை நீங்க வாங்கணும் ஆண்டவர்கிட்ட. அபூர்வமாயிருச்சு இன்னைக்கு வார்த்தை எல்லா இடத்துலையும். கர்த்தருடைய வெளிப்பாடுகள் கிடையாது. ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு பிரசங்கம்னு புக்கு போட்டு விற்கிறான். எதுக்கு விற்கிறானே தெரியல.
ஏண்டா உன் ஐம்பத்தி ரெண்டு பிரசங்கத்தை வாங்கிட்டு போய் அவன் பிரசங்கம் பண்ணா அவன் எப்படி உருப்பிடுவான்? அதை கேட்குறவன் எப்படி உருப்பிடுவான்? தேவ சமூகத்தில் உட்காந்து கர்த்தருடைய வார்த்தையை வாங்க வேண்டாம். இந்த சபைக்கு என்ன வார்த்தை கொடுக்கணும்னு உட்காந்து ஜெபம் பண்ண வேண்டாம். ஒரு வார்த்தையை கர்த்தர் கொடுக்க சொன்னா தானே கொடுக்க முடியும். அதை விட்டுட்டு ஒருத்தன் பண்ண பிரசங்கத்தை எடுத்து அதுலேருந்து ஒரு இல்லஸ்ட்ரேஷன் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு பாயிண்ட் நல்லா இருக்குன்னு எடுத்துக்கலாம். மொத்த மெசேஜுமா காப்பி அடிக்கிறது. இதில் ஒரு பெருமை வேற. நான் அன்றைக்கி ஒருத்தர் நல்லா மெசேஜ் கொடுத்தாங்க, நான் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஏழு பாயிண்ட் கொடுத்தான். அவன் கொடுக்கும்போது ஒன்று மட்டும் ஆவியானவர் சொல்கிறாரு, இவன் இந்த மாதிரிலாம் பேச மாட்டான். நிஜமாவே ஆவியானவர் சொல்கிறார், இவன் இந்த மாதிரி பேச மாட்டான், இவன் பேசுகிறவன் இல்லை, ஆனால் நல்லா பேசுகிறானே. எனக்குமே பரவாயில்ல, இவன் கொஞ்சம் இப்போ மாறிட்டான் போல, நல்லா செய்தி கொடுக்குறானேன்னு. திடீர்னு ஆவியானவர் உணர்த்துறாரு, இது இந்த பையன் மெசேஜ் இல்லை. அப்புறம் திடீர்னு போய் அந்த ஏழு பாயிண்ட்டை போட்டு அதோட கீவேர்டை போட்டு கூகுளில் சர்ச் பண்ணுறேன், கெஃப்லோ டாலருடைய மெசேஜ் எடுத்து அப்படியே பேசுகிறான். அவருடைய பவர் பாயிண்ட்டே எடுத்து போடுறான். படுபாவி, பவர் பாயிண்ட்டாவது மாற்ற வேண்டாம். அட ஒரு ஏழு பாயிண்ட் எடுக்கிறானே, அந்த பின்னாடி பேக்ரவுண்டை மாற்றியாவது ஏதாவது பண்ண வேண்டாம், அப்படியே காப்பி அடிச்சு அப்படியே போடுறான். அதில் சொல்லியாவது தொலைச்சானா கெஃப்லோ டாலர் மெசேஜ் தான் நான் பேசுகிறேன், இது நல்லா இருக்குன்னு. ஆண்டவர் எனக்குன்னு லூசு பாயிலுவோம் எனக்கு. அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், இதெல்லாம் வந்துட்டு பேக்டு ஃபுட்டு, இது என்றைக்கு இருந்தாலும் ப்ரிசர்வேட்டிவ், இது உதவாது. குக்குடு ஃபுட்டு தான் கரெக்ட். சமைச்சு கொடுக்கணும், தேவ சமூகத்தில் காத்திருந்து வாங்கணும். உன்னால் வாங்க முடியலையா மேலே ஏறாத, தைரியமாக ஒத்துக்க. வேறு யாரையாவது இன்றைக்கி பிரசங்கம் பண்ணுங்க, இன்னைக்கு கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தலைன்னு சொல்ல, அதில் ஒரு குற்றமும் இல்லை. கர்த்தர் என்கிட்ட பேசலாங்கிறத ஒத்துக்கிறதுல என்ன இருக்குது, என்ன ஒரு இது இருக்குது? இன்றைக்கி கர்த்தர் எனக்கு வார்த்தை கொடுக்கல, இன்றைக்கி யாராவது ஒருத்தர் பிரசங்கம் பண்ணுங்க அப்படின்னா அதில் ஒன்றும் யாரும் அவரை குற்றமாக நினைக்காதீங்க. அந்த ஆளை தான் நீங்கள் ரொம்ப பெருமையாக நினைக்கணும். உண்மையாக ஒத்துக்கிட்டு புல்பிட்ட கலங்கம் இல்லாமல் பார்த்துக்கிட்டான்னு. சிலர்லாம் வார்த்தையுமே இருக்காது, உட்காந்து ரொம்ப மாதிரி அறுத்துக்கிட்டு தெரியுமா, நரநரா நரநரான்னு அறுப்பான், முக்கால் மணி நேரம் கழுத்தில் ரத்தமும் வராது, ஆனால் வெட்டிக்கிட்டே இருப்பான். சில கத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டவும் வெட்டாது பண்ணுவான், அந்த மாதிரி அறுத்துக்கிட்டு இருப்பான். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, கர்த்தருடைய வார்த்தை மகத்துவம் உள்ளது. அந்த தேவ சமூகத்தில் வாங்கி கொண்டு வந்து நீங்கள் பிரசன்ட் பண்ணும்போது உங்களுக்குள்ளிருந்து ஆவியானவர் புறப்பட்டு வருவார். அப்போ தான் சபையிலே மாற்றம் உண்டாகும். அப்போ கர்த்தருடைய வார்த்தையை எவ்வளோக்கு எவ்வளவு நீங்கள் படிக்கிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ தியானிக்கிறீங்களோ, அதில் தான் கர்த்தரை அறிகிற அறிவு இருக்குது. அந்த அறிவு வந்த பிறகுதான் கர்த்தர் உங்களோடு கூடி இந்த காரியங்களை பேச தொடங்குவார்.